கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யாக்கோபு ஒன்று பதிமூன்று பதினான்கு பதினைந்து. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவரல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவருமல்ல. அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய நாவில் இருந்து வருகிற வார்த்தை, கர்த்தர் ஏன் என்னை சோதிக்கிறார், ஏன் என்னை கைவிட்டார் என்று. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை கைவிடவில்லை, உங்களை விட்டு விலகிப் போனதுமில்லை. கர்த்தர் உங்களை சோதிக்கிறவரல்ல. ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவனவன் தன் சுய இச்சையினாலே இழக்கப்பட்டு அதில் சிக்குண்டு பின்பு சோதனைக்குட்படுகிறான். கர்த்தர் நமக்கு முன்கூட்டியே மாதிரிகளை அறிவித்திருக்கிறார். ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நம்முடைய உலக காரியத்தின் ஆசைகளை விட்டுவிட்டு தேவனுக்காக வைராக்கியமாக வாழ்வது. அதில் ஒரு சிலர் இந்த வயதில் உலகத்தை அனுபவிக்காமல் எப்படி மற்ற எல்லோரும் அனுபவிக்கிறார்கள், நானும் அனுபவிக்கிறேன், இப்படி செய்வது ஒன்றும் பெரிய பாவமில்லை என்று இப்படி அவர்களுடைய உலக ஆசைகளுக்கு இடம் கொடுப்பதற்காக பேசிவிட்டு தேவனை விட்டு பிரிந்து போய் உலக காரியங்கள் அனைத்தையும் அனுபவிக்கிறார்கள். இதனுடைய விளைவு வசனம் சொன்னதைப் போல அந்த இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கும். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, இந்த ஆசையானது கருத்தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. மேலும் பாவம் முழுமை அடையும் போது மரணத்தை தருகிறது. இப்படிப்பட்ட பாவத்தில் சிக்கிவிடாதபடிக்குதான் நாம் எந்நாளும் தேவனோடு உறவாடும்படி தேவன் அழைக்கிறார். அதில் நீங்கள் சரியாய் இருந்தீர்களானால் இப்படிப்பட்ட சோதனைக்குட்பட மாட்டீர்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எந்த இடத்திலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, இப்பொழுதே உலக காரியத்திற்கும் உலக ஆசைகளுக்கும் இடம் கொடுக்காதீர்கள். வேதத்தின்படி உலக காரியங்கள் ஆசைகள் என்றால் தேவனை விட்டு பிரிக்கும் ஒவ்வொரு செயலும் உலக காரியங்களுக்குள்ளாக அடங்கும். விபச்சாரம், வேசித்தனம், மதுபானம், பொல்லாத சிந்தனைகள், பொறாமைகள், பகைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாமே தேவனுக்கு புறம்பானது.
அதனால்தான் தினமும் நாம் தேவனோடு உறவாட வேண்டும். இல்லையென்றால் சாத்தான் உங்களை அவனுடைய கைகளுக்குள்ளாக வைத்துவிடுவான். அதன் பின்பு இச்சையானது முழுமை அடையும் போது மரணத்தை பார்ப்பீர்கள், சோதனையை பார்ப்பீர்கள். ஆகையால் தேவனுக்குள்ளாக நடக்க உங்களை பழக்கவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் உலக காரியத்திற்கும் சுய ஆசைகளுக்கும் நாங்கள் உட்படாமல் தேவனுக்கென்று வைராக்கியமாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் ஒருபோதும் எங்களை சோதிக்கிறவரல்ல. நாங்கள் எங்கள் வழிகளில் போய் எங்களுக்கு தீட்டானத்தை பிடித்துக் கொண்டோம். இன்றைக்கும் எங்களை அதிலிருந்து விடுதலையாக்குவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.